அவர் நல்லவர், சர்வ வல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. நாங்க நல்லவங்களா இருக்கிறதுனால இல்ல, நீங்க நல்லவரா இருக்கிறதுனால ராஜா. இந்த உலகத்துல இருக்கிறவனிலும் எங்களுக்குள்ள இருக்கிறவர் நீங்க பெரியவர் சுவாமி. அபிஷேகம் அபிஷேகம் ஊற்றுமே, அனல் கொண்டு உமக்காக எழும்பிட, வல்லமை வல்லமை தாருமே, தேசத்தை உமக்காக கலக்கிட. அவர் போல ஒரு நல்லவர் இல்லை. அவர் தான் நம்மளை பத்திரமாய் பார்த்துக் கொள்வார்.
ஆமென்.
என்னை காண்பவரே, தினம் காப்பவரே, என்னை காண்பவரே, தினம் காப்பவரே. நீ நல்லவர் ராஜா, இரக்கம் நிறைந்தவர். உமக்கு ஸ்தோத்திரம் ராஜாவே. ஹல்லேலூயா. கர்த்தர் ரொம்ப நல்லவரா இருக்கிறார். Jesus is so good. Hallelujah.
Hallelujah.
அவர் நல்லவரா இருக்கிறதுனால தான் நம்ம பொழைச்சிருக்கிறோம்.
ஆமென்.
ஹல்லேலூயா.
ஹalleluya.
அவர் நல்லவரா இருக்கிறதுனால தான் நம்மளுக்கு விடுதலை கொடுத்தார்.
ஆமென்.
நம்ம மேல மனம் இறங்கினார். ஹல்லேலூயா.
ஹalleluya.
Jesus is so good. Jesus loves us.
Amen.
ஆ, கர்த்தர் நம்மளை ரொம்ப நேசிக்கிறார். ஹல்லேலூயா. இன்னைக்கு கர்த்தர் ரொம்ப அதிகமா இன்னும் ஒரு படி எக்ஸ்ட்ராவா நம்மளை நேசிக்கிறனால தான் நம்மளை இங்க கொண்டு வந்திருக்கிறார். ஹல்லேலூயா.
ஹalleluya.
எல்லாரும் சிறிது நேரம் கண்களை மூடி நம்ம யாரையும் யாரையும் பார்க்க வேணாம். ஆஹ் நம்ம இப்போதைக்கு நம்ம ஜெபிப்போம். நம்ம ஜெபிக்கும் போது கர்த்தர் நம்மளுக்காக இறங்கி வருவார்.
ஆமென்.
அவரை ஆராதிக்கும் போது கர்த்தர் துதியின் மத்தியில வாசம் செய்கிறவரா இருக்கிறார்.
ஆமென்.
ஹல்லேலூயா.
ஹalleluya.
நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே ராஜா.
ஆமென்.
எல்லாரும் கண்களை மூடி சிறிது நேரம் இயேசுவை மாத்திரமே நம்ம நோக்கி பார்ப்போமா?
ஆமென்.
ஆண்டவரே, உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம் ராஜா.
ஆமென்.
நீர் நல்லவரா இருக்கிறீர் ஆண்டவரே, போதுமானவரா இருக்கிறீர், சர்வ வல்லவரா இருக்கிறீர் ஆண்டவரே. நீர் ஒரு வார்த்தை சொன்னால் மாத்திரமே போதும், எல்லாம் மாறிவிடும் ஆண்டவரே ராஜா. வார்த்தையால் ஆண்டவரே ராஜா சகலத்தையும் சிருஷ்டித்த தேவனே உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே ராஜா. அப்பா, நீ எஜமானரா இருக்கிறீர் ஆண்டவரே. எங்களுக்காக ஆண்டவரே மரித்த உயிர்த்த தேவன் ஆண்டவரே ராஜா. அப்பா, உமக்கு ஸ்தோத்திரம் ராஜாவே. பவுலும் சீலாவும் ரெண்டே பேர் ஆராதித்தாங்க. ஆனா ஆண்டவரே, அந்த சிறைச்சாலை கதவுகளை நீங்க திறந்தீங்க, அந்த அஸ்திபாரத்தை அசைத்தீங்க ஆண்டவரே ராஜா.
அப்பா தேவனே, இத்தனை பேர் நாங்க கூடி வந்திருக்கிறோம் சுவாமி. அப்பா தேவனே, நிச்சயமாய் ஆண்டவரே ராஜா, எங்க இரண்டு பேராவது மூன்று பேராவது உம்முடைய நாமத்துல நாங்க கூடி இருக்கிறோமோ அந்த இடத்துல நீங்க இறங்கி வருவீங்க. எங்களுக்காக ஆண்டவரே நீங்க எங்க மத்தியில வாசம் செய்கிறவரா இருக்கிறீர் ஆண்டவரே ராஜா. உம்மை போல நல்லவர் இல்ல ராஜா. ஏதோ ஆண்டவரே, ஒருவரும் சேரக்கூடாத ஒளியினில நீங்க வாசம் செய்கிறீங்க ஆண்டவரே ராஜா. உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம் ஆண்டவரே. நீ நல்லவரா இருப்பதற்காக நன்றி ஆண்டவரே. அப்பா உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே. வானம் உமது சிங்காசனம், பூமி உமது பாதப்படியா இருக்கிறது ராஜாவே. அப்பா தேவனே, நாங்க ஆசீர்வதிக்கப்பட்டவன் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நாங்க வந்திருக்கிறோம் ஆண்டவரே. நாங்க பாக்கியவான்கள் பாக்கியவதிகள் வந்திருக்கிறோம் ஆண்டவரே. அப்பா நாங்கள் ராஜாக்கள் ராஜாத்திகளாக நாங்க வந்திருக்கிறோம் ஆண்டவரே. அப்பா எங்களை ஆசீர்வதிப்பதற்காக நாங்கள் நன்றி செலுத்துகிறோம் ராஜா. இன்னைக்கு வந்திருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் கர்த்தர் விசேஷமாய் ஆசீர்வதிக்கும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே.
சுவாமி.
அப்பா தகப்பனே, பேக்கப் சிங்கர்ஸ், மியூசிக் வாசிக்கிற பிள்ளைகள், ஊழியம் செய்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஆண்டவரே ராஜா, அப்பா தேவனே, வார்த்தையை கொண்டு வர தாசனை அவங்களை மறைத்து நீங்க வெளிப்படுங்க ஆண்டவரே. இன்னைக்கு எங்களுக்கு வேண்டிய ஆகாரத்தை கர்த்தாவே எங்களுக்கு தர வேண்டும்படியாய் ஜெபிக்கிறோம் தகப்பனே. அப்பா உமக்கு ஸ்தோத்திரம் ராஜா, உம்மை மகிமைப்படுத்துகிறோம் ஆண்டவரே. அப்பா உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம் ஆண்டவரே. நன்றியோடு உம்மை நாங்கள் துதிக்கிறோம் ஆண்டவரே. நன்றி இயேசுவே, ஸ்தோத்திரம் அப்பா. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இயேசு நல்லவர் நம்ம பாட போறோம். ஹல்லேலூயா. அவரு அவரு அவர் நல்லவர் அப்படின்னு பாடும் போது வந்துட்டு சும்மா நம்ம சோகமா பாட முடியாது. அவர் நல்லவர் அப்படின்னு நம்ம உற்சாகமாய் பாட போகிறோம். ஹல்லேலூயா. நல்லா நம்ம உற்சாகமாய் கரங்களை தட்டி சந்தோஷமாய் அவர் எனக்கு விடுதலை கொடுத்தார், நான் எனக்கு சந்தோஷத்தை கொடுத்தார், என்னை ஆண்டு இதுவரைக்கும் எனக்கு குறை இல்லாம பாதுகாத்தார் அப்படின்னு நம்ம பா நம்ம நம்மளுக்கு வந்துட்டு நம்ம இன்னைக்கு நம்ம பாட போகிறோம், அவரை துதிக்க போகிறோம். ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா.
இயேசு நல்லவர், இயேசு வல்லவர், என்றென்றும் மாறாதவர், அவர் என்றென்றும் மாறாதவர். இயேசு நல்லவர், இயேசு வல்லவர், என்றென்றும் மாறாதவர், அவர் என்றென்றும் மாறாதவர். குருடரின் கண்களை திறப்பவர், அவர் நல்லவர், வல்லவரே. செவிடரின் செவிகளை திறப்பவர், அவர் நல்லவர், நல்லவரே. குருடரின் கண்களை அவர் நல்லவர், நல்லவரே. செவிடரின் செவிகளை திறப்பவர். அவர் நல்லவர், நல்லவரே. அவர் நல்லவர், சர்வ வல்லவர். அவர் கிருபை என்றும் உள்ளது. அவர் நல்லவர், சர்வ வல்லவர். அவர் கிருபை என்றும் உள்ளது. இயேசு நல்லவர், இயேசு வல்லவர், என்றென்றும் மாறாதவர். அவர் என்றென்றும் மாறாதவர். வியாதியில் விடுதலை தருபவர். அவர் நல்லவர், நல்லவரே. பாவத்தை மன்னிக்கும் பரிசுத்தர். அவர் நல்லவர், நல்லவரே. வியாதியில் விடுதலை தருபவர். அவர் நல்லவர், நல்லவரே. பாவத்தை மன்னிக்கும் பரிசுத்தர். அவர் நல்லவர், நல்லவரே. அவர் நல்லவர், சர்வ வல்லவர். அவர் கிருபை என்றும் உள்ளது. அவர் நல்லவர், சர்வ வல்லவர். அவர் கிருபை என்றும் உள்ளது. இயேசு நல்லவர், இயேசு வல்லவர், என்றென்றும் மாறாதவர். அவர் என்றென்றும் மாறாதவர். இயேசு நல்லவர், இயேசு நல்லவர், இயேசு வல்லவர், என்றென்றும் மாறாதவர். அவர் என்றென்றும் மாறாதவர். துன்பத்தில் ஆறுதல் அளிப்பவர். அவர் நல்லவர், நல்லவரே. நம் பாரங்கள் யாவையும் நீக்குவார். அவர் நல்லவர், நல்லவரே. துன்பத்தில் ஆறுதல் அளிப்பவர். அவர் நல்லவர், நல்லவரே. நம் பாரங்கள் யாவையும் நீக்குவார். அவர் நல்லவர், நல்லவரே. அவர் நல்லவர், சர்வ வல்லவர். அவர் கிருபை என்றும் உள்ளது. அவர் நல்லவர், சர்வ வல்லவர். அவர் கிருபை என்றும் உள்ளது. அவர் நல்லவர், அவர் நல்லவர், சர்வ வல்லவர். அவர் கிருபை என்றும் உள்ளது. அவர் நல்லவர், சர்வ வல்லவர். அவர் கிருபை என்றும் உள்ளது. இயேசு நல்லவர், இயேசு நல்லவர், இயேசு வல்லவர், என்றென்றும் மாறாதவர். அவர் என்றென்றும் மாறாதவர். இயேசு நல்லவர், இயேசு அவர் என்றென்றும் மாறாதவர். அவர் என்றென்றும் மாறாதவர். குருடரின் கண்களை திறப்பவர், அவர் நல்லவர், நல்லவரே. செவிடரின் செவிகளை திறப்பவர், அவர் நல்லவர், நல்லவரே. குருடரின் கண்களை திறப்பவர், அவர் நல்லவர், நல்லவரே. செவிடரின் செவிகளை திறப்பவர், அவர் நல்லவர், நல்லவரே. அவர் நல்லவர், சர்வ வல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. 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 இயேசு நல்லவர், இயேசு வல்லவர், என்றென்றும் மாறாதவர். அவர் என்றென்றும் மாறாதவர். இயேசு நல்லவர், இயேசு வல்லவர், என்றென்றும் மாறாதவர். அவர் என்றென்றும் மாறாதவர். வியாதியில் விடுதலை தருபவர், அவர் நல்லவர், நல்லவரே. பாவத்தை மன்னிக்கும் பரிசுத்தர், அவர் நல்லவர், நல்லவரே. வியாதியில் விடுதலை தருபவர், அவர் நல்லவர், நல்லவரே. பாவத்தை மன்னிக்கும் பரிசுத்தர், அவர் நல்லவர், நல்லவரே. அவர் நல்லவர், சர்வ வல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. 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 இயேசு நல்லவர், இயேசு வல்லவர், என்றென்றும் மாறாதவர். அவர் என்றென்றும் மாறாதவர். இயேசு நல்லவர். மனுஷர்கள் மாறினாலும் கர்த்தர் ஒருபோதும் மாற மாட்டார். அவர் என்றென்றும் மாறாதவர்.
ஹல்லேலூயா. நம்ம மாறலாம், ஆனா கர்த்தர் மாற மாட்டார். ஹல்லேலூயா. விட்டு விலகாத தேவன் அவர் மட்டும்தான் நம்மளோட நம்மளோட இருக்கிறார். நம்மளுக்கு உண்மை உள்ளவரா இருக்கிறார். ஹல்லேலூயா. எல்லாரும் கண்களை மூடி, இன்னைக்கு நாங்க வெறுமையா வந்திருக்கிறோம்ப்பா. எங்களை தாழ்த்தி உம்மை நாங்கள் உயர்த்த போகிறோம். நாங்க சிறுகணும், நீங்க பெருகணும் ஆண்டவரே. இதுவரையில ராஜா எங்களையே ஆண்டவரே நீங்க மறுதளிக்க சொன்னீங்க, எங்க மாம்சத்தை மறுதளிக்க சொன்னீங்க. இன்னைக்கு நீங்க எங்களை நிரப்புங்கப்பா. உங்களோட வல்லமையினால் எங்களை ஊற்றுங்க, எங்கள் மீத ஊற்றுங்க ஆண்டவரே, எங்களை நிரப்புங்க சுவாமி. அப்பா, இன்னைக்கு நாங்க வெறுமையாய் வந்திருக்கிறோம். நாங்க ஒன்றும் இல்லை ஆண்டவரே. எங்க திறமை இல்லை, எங்களோட பேச்சு இல்லை, எங்களோட படிப்பு இல்லை, எங்களோட வேலை இல்லை, எங்களுக்கு எதுவுமே இல்லை ஆண்டவரே. நாங்க நல்லவங்களா இருக்கிறதுனால இல்லை, நீங்க நல்லவரா இருக்கிறதுனால ராஜா. இந்த உலகத்துல இருக்கிறவனிலும் எங்களுக்குள்ள இருக்கிறவர் நீங்க பெரியவர் சுவாமி. நீ நல்லவர் ராஜா, இரக்கம் நிறைந்தவர். உமக்கு ஸ்தோத்திரம் ராஜாவே, உமக்கு நன்றி செலுத்துகிறோம். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. நன்றி செலுத்துகிறோம். எல்லாரும் உற்சாகமாய் ஊற்றிடுமே உம்முடைய வல்லமையை. இந்த நாளில ஆதி காலத்துல கர்த்தர் எப்படி அவர் ஆவியை பொழிந்தாரோ இன்றைக்கு அவர் பொழிய வல்லவரா இருக்கிறார். தாகமாய் நம்ம கேட்போமா? ஹல்லேலூயா. ஊற்றிடுமே உம் வல்லமையை இந்த நாளில் எங்கள் மேலே, ஊற்றிடுமே உம் அக்கினியை இந்த நாளில் எங்கள் மீது வல்லமையோடு, ஊற்றிடுமே உம் வல்லமையை இந்த நாளில் எங்கள் மேலே, ஊற்றிடுமே உம் அக்கினியை இந்த நாளில் எங்கள் மீது வல்லமையோடு, வல்லமை வல்லமை தாருமே, தேசத்தை உமக்காக கலங்கிட, அபிஷேகம் அபிஷேகம் ஊற்றுமே, அனல் கொண்டு உமக்காக எழுப்பிட, வல்லமை வல்லமை தாருமே, தேசத்தை உமக்காக கலங்கிட, அபிஷேகம் அபிஷேகம் ஊற்றுமே, அனல் கொண்டு உமக்காய் எழுந்திட, ஊற்றிடுமே உம் வல்லமையை இந்த நாளில் எங்கள் மேலே, ஊற்றிடுமே உம் இந்த நாளில் எங்கள் மீது வல்லமையோடு ஊற்றிடுமே உம் வல்லமையை. இந்த நாளில் எங்கள் மேலே ஊற்றிடுமே உம் அக்கினியை. இந்த நாளில் எங்கள் மீது வல்லமையோடு பெந்தெகோஸ்தே நாளில் செய்தது போல அக்கினியின் நாவுகள் பொழிந்திடுமே. பெந்தெகோஸ்தே நாளில் செய்தது போல அக்கினியின் நாவுகள் பொழிந்திடுமே. அப்போஸ்தலர் நாட்களில் செய்தது போல இன்றும் செய்ய வேண்டுமே. அப்போஸ்தலர் நாட்களில் செய்தது போல இன்றும் செய்ய வேண்டுமே. ஊற்றிடுமே உம் வல்லமையை இந்த நாளில் எங்கள் மேலே. ஊற்றிடுமே உம் அக்கினியை இந்த நாளில் எங்கள் மீது வல்லமையோடு. வல்லமை வல்லமை தாருமே, தேசத்தை உமக்காக கலக்கிட. அபிஷேகம் அபிஷேகம் ஊற்றுமே, அனல் கொண்டு உமக்காக எழும்பிட. வல்லமை வல்லமை தாருமே, தேசத்தை உமக்காக கலக்கிட. அபிஷேகம் அபிஷேகம் ஊற்றுமே, அனல் கொண்டு உமக்காக எழும்பிட. வல்லமை வல்லமை தாருமே, தேசத்தை உமக்காக கலக்கிட. அபிஷேகம் அபிஷேகம் ஊற்றுமே, அனல் கொண்டு உமக்காக எழும்பிட. மாம்சமான யாவர் மேலும் ஊற்றுவேன் என்று வாக்கு தந்த ஆவியை ஊற்ற வேண்டுமே. மாம்சமான யாவர் மேலும் ஊற்றுவேன் என்று வாக்கு தந்த ஆவியை ஊற்ற வேண்டுமே. நீச்சலாலும் கொண்டு சென்று நீந்த செய்யுமே, நதியாய் பாய்ந்திடுமே. நீச்சலாலும் கொண்டு சென்று நீந்த செய்யுமே, நதியாய் பாய்ந்திடுமே. ஊற்றிடுமே உம் வல்லமையை இந்த நாளில் எங்கள் மேலே. ஊற்றிடுமே உம் அக்கினியை இந்த நாளில் எங்கள் மீது வல்லமையோடு. ஊற்றிடுமே உம் வல்லமையை இந்த நாளில் எங்கள் மேலே. ஊற்றிடுமே உம் அக்கினியை இந்த நாளில் எங்கள் மீது வல்லமையோடு. வல்லமை வல்லமை தாருமே, தேசத்தை உமக்காக கலக்கிட. அபிஷேகம் அபிஷேகம் ஊற்றுமே, அனல் கொண்டு உமக்காக எழும்பிட.
அபிஷேகம் ஊற்றுமே, அனல் கொண்டு உமக்காக எழும்பிட. ஹல்லேலூயா. உமக்கு ஸ்தோத்திரம் ராஜாவே. இன்னைக்கு நம்ம கண்டவரை, நம்மளை காண்கிறவரை, அந்த எல்ரோயை நம்ம பார்க்க வந்திருக்கிறோம். ஹல்லேலூயா. நம்முடைய எண்ணங்கள், ஏக்கங்கள் அவர் அறிந்திருக்கிறார். நம்ம உட்கார்ந்தாலும், நம்ம நின்று கொண்டிருந்தாலும், படுத்தாலும், நடந்தாலும், எதை செய்தாலும் அவர் அறிந்திருக்கிறார். அவர் கண்கள் நம்ம மேல உலாவிக் கொண்டிருக்கிறது. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அவரை பார்த்து நம்ம சொல்வோமா, என்னை காண்பவரே, என்னை காப்பவரே என்று நம்ம அவரை ரசிச்சு அவரை நம்ம கொஞ்சி பாடுவோமா? ஹல்லேலூயா. அவர் மட்டும்தான் நம்மளை பார்க்கிறார், நம்மளை ஆராய்ந்து அறிந்திருக்கின்றார். ஹல்லேலூயா. கருவிலே நம்மளை தெரிந்து கொண்டிருக்கிறார். இன்னார் இன்னார் இந்த பேர் தான் உனக்கு அப்படின்னு அவர் பேர் சொல்லி அழைத்திருக்கிறார். ஹல்லேலூயா. அவர் போல ஒரு நல்லவர் இல்லை. அவர் தான் நம்மளை பத்திரமாய் பார்த்துக் கொள்வார். He will take care of us. கடைசி வரைக்கும் அவர் நம்மளை பார்த்துக் கொள்வார். அப்படிப்பட்ட நம்மளை பத்திரமாய் பார்த்துக் கொள்ற இயேசுவை நம்ம பார்த்து பாடுவோமா? என்னை காண்பவரே, தினம் காப்பவரே, என்னை காண்பவரே, தினம் காப்பவரே, ஆராய்ந்து அறிந்திருக்கின்றீர், சுற்றி சுற்றி சூழ்ந்திருக்கின்றீர், ஆராய்ந்து அறிந்திருக்கின்றீர், சுற்றி சுற்றி சூழ்ந்திருக்கின்றீர். நான் அமர்வதும் நான் எழுவதும், நான் அமர்வதும் நான் எழுவதும் நன்றாய் நீர் அறிந்திருக்கின்றீர், நன்றாய் நீர் அறிந்திருக்கின்றீர். என்னை காண்பவரே, தினம் காப்பவரே, என்னை காண்பவரே, தினம் காப்பவரே. எண்ணங்கள் ஏக்கங்கள் எல்லாம் எல்லாமே அறிந்திருக்கின்றீர். எண்ணங்கள் ஏக்கங்கள் எல்லாம் எல்லாமே அறிந்திருக்கின்றீர். நடந்தாலும் படுத்தாலும் அப்பா நீர் அறிந்திருக்கின்றீர். நடந்தாலும் படுத்தாலும் அப்பா நீர் அறிந்திருக்கின்றீர். நன்றி ராஜா, இயேசு ராஜா, நன்றி ராஜா, இயேசு ராஜா, என்னை காண்பவரே, தினம் காப்பவரே, என்னை காண்பவரே, தினம் காப்பவரே. முன்னும் பின்னும் நெருங்கி நெருங்கி சுற்றி என்னை சூழ்ந்திருக்கின்றீர். முன்னும் பின்னும் நெருங்கி நெருங்கி சுற்றி என்னை சூழ்ந்திருக்கின்றீர். திருக்கரத்தால் தினமும் என்னை பற்றி பிடித்திருக்கின்றீர். திருக்கரத்தால் தினமும் என்னை பற்றி பிடித்திருக்கின்றீர். நன்றி ராஜா, இயேசு ராஜா, நன்றி ராஜா, இயேசு ராஜா, என்னை காண்பவரே, தினம் காப்பவரே, என்னை காண்பவரே, தினம் காப்பவரே. ஆராய்ந்து அறிந்திருக்கின்றேன், ஆராய்ந்து அறிந்திருக்கின்றேன், சுற்றி சுற்றி சூழ்ந்திருக்கின்றேன். ஆராய்ந்து அறிந்திருக்கின்றேன், சுற்றி சுற்றி சூழ்ந்திருக்கின்றேன். நான் அமர்வதும் நான் எழுவதும், நான் அமர்வதும் நான் எழுவதும் நன்றாய் நீர் அறிந்திருக்கின்றீர், நன்றாய் நீர் அறிந்திருக்கின்றீர். என்னை காண்பவரே, தினம் காப்பவரே, என்னை காண்பவரே, தினம் காப்பவரே. கருவை உன் கண்கள் கண்டன, மறைவாய் வளர்வதை கவனித்தீரே. கருவை உன் கண்கள் கண்டன, மறைவாய் வளர்வதை கவனித்தீரே. அதிசயமாய் பிரமிக்கத்தக்க பக்குவமாய் உருவாக்கினீர். அதிசயமாய் பிரமிக்கத்தக்க பக்குவமாய் உருவாக்கினீர். நன்றி ராஜா, இயேசு ராஜா, நன்றி ராஜா, இயேசு ராஜா, என்னை காண்பவரே, தினம் காப்பவரே, என்னை காண்பவரே, தினம் காப்பவரே. ஆராய்ந்து அறிந்திருக்கின்றீர், சுற்றி சுற்றி சூழ்ந்திருக்கின்றீர். ஆராய்ந்து அறிந்திருக்கின்றீர், சுற்றி சுற்றி சூழ்ந்திருக்கின்றீர். நான் அமர்வதும் நான் எழுவதும், நான் அமர்வதும் நான் எழுவதும் நன்றாய் நீர் அறிந்திருக்கின்றீர், நன்றாய் நீர் அறிந்திருக்கின்றீர். என்னை காண்பவரே, தினம் காப்பவரே, என்னை காண்பவரே, தினம் காப்பவரே, என்னை காண்பவரே, தினம் காப்பவரே. ஆராய்ந்து ஆராய்ந்து அறிந்திருக்கின்றீர், சுற்றி சுற்றி சூழ்ந்திருக்கின்றீர். ஆமா, அவருடைய பிரச்சனை மாத்திரமே. ஆராய்ந்து அறிந்திருக்கின்றீர், சுற்றி சுற்றி சூழ்ந்திருக்கின்றீர். நான் அமர்வதும் நான் எழுவதும், நான் அமர்வதும் நான் எழுவதும் நன்றாய் நீர் அறிந்திருக்கின்றீர். நன்றாய் நீர் அறிந்திருக்கின்றீர். நன்றாய் நீர் அறிந்திருக்கின்றீர். நன்றாய் நீர் அறிந்திருக்கின்றீர். உமக்கு ஸ்தோத்திரம் ராஜா. எங்களுடைய எண்ணங்கள், ஏக்கங்கள், எங்க இருதய வாஞ்சை அனைத்தையும் அறிந்திருக்கிறீர் சுவாமி. உம்மால கூடாதது எதுவுமே இல்லை. இன்றைக்கு ஆண்டவரே நீங்க பேச போற வார்த்தைக்காக நன்றி ராஜா. அப்பா, உம்மிடத்துல வந்த வார்த்தை ஒரு நாளும் வெறுமையாய் திரும்பினதே இல்லை ராஜா. ஒவ்வொருத்தருடைய வாழ்க்கையில இன்றைக்கு ஆண்டவரே இந்த கேட்கிற வார்த்தையில அப்பா ஆரம்பத்திலிருந்து இறுதி வரை ஆண்டவரே எங்களுக்கு அற்புதம் நடக்கணும். ஏதாவது நீங்க செய்யணும் ஆண்டவரே. உங்களுடைய சித்தத்தின் பிரகாரம் எங்களை நடத்துங்க ராஜா. இயேசுவின் நாமத்தில் நாங்க கேட்டு ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென்.
Nithya Jeevan Prayer House, நித்திய ஜீவன் ஜெப வீடு என்கிற கர்த்தருடைய ஆசீர்வாதமான வீடியோகளை கண்டு தேவ கிருபையை பெற்றுக்கொள்வீர்களாக. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.